ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தினசமெல்லாரை இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப மணக்க மணக்க ஒரு அருமையான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க நல்ல கிராமத்தில் நம்ம பாட்டிங்க வைக்கிற மாதிரி அதே பக்குவமான ஒரு சுவையில் ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வாங்குற மட்டன் குழம்பு எப்படி சேர்த்துன்னு பார்த்துடலாம் அதுக்கு வந்து ஒரு மிக்ஸர் ஜாரில் வந்து ஒரு ஒரு ரெண்டு சின்ன பீஸ் தேங்காய் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க அடுத்தது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உள்ள சேர்த்துக்கலாங்க கூடவே வந்து ஒரு ஏழு லட்டு பூண்டு அப்புறமா ஒரு ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க மிளகோட காரம் சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு கிராம்பு உள்ள சேர்த்துக்கலாங்க ஒரு சின்ன துண்டு பட்டா உள்ள சேர்த்துக்கலாங்க இந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப மனமா ரொம்ப அருமையாக இருக்குங்க இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாங்க குறை குறைப்பாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க இதெல்லாம் இப்போ பாருங்கள் பேஸ்ட் ரெடி இப்போ இதை ரோரமாக வச்சுக்கலாம் தான் நம்ம வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்கிறேன் குக்கரில் செய்யும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் நல்லா அது கொதிச்சு வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க நல்லெண்ணெய் அளவுக்கு வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டார் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நல்ல வாசமாக இருக்கும் அதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா அந்த வாசனைக்காக பட்டை கிராம்பு அந்த பிரிஞ்சி எல்லாம் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க ஆல்ரெடி வந்து சோம்பு வந்து நம்ம அரைச்சிருக்கோம் அதனால் வந்து கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க அடுத்ததாக வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து வெங்காயம் அதுவும் அரைச்சிருக்கோம் அதனால் வந்து ஒரு சின்ன சைஸில் வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு கொடுத்தளவுக்கு கருவேப்பில் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அதோடய பச்சை மண்ணம் எல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டும் நம்ம வந்து முழு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சேர்க்குற பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கலாங்க அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாங்க ஏன்னா நம்ம வந்து வெங்காயமும் சே ஜாஸ்தி சேர்த்துருக்கோம் அதுக்கு ஈக்குவலாக தக்காளியும் சேர்த்துக்கணுங்க அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டத்தையும் வந்து நல்ல மசியை நம்ம வந்து வதக்கி கொடுத்துக்கலாங்க நம்ம சேர்க்குற பொருட்கள் வந்து நல்லா வதங்கணும் அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க அது பார்க்கும்போது நல்ல குழைவாகி அந்த தக்காளி வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்து அதில் நல்லாவே இறங்கணுங்க இப்போ இது நல்ல மசியை வதங்கட்டுங்க இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு நல்லா முடிஞ்ச அளவுக்கு வந்து அது நல்லாவே மசிச்சு விட்டுக்கலாங்க இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா அதை இது கூட சேர்த்துக்கலாங்க இஞ்சி பூண்டு நம்ம வந்து இதுலேயே சேர்த்து அரைச்சிருக்கோம் அதனால் தனியாக சேர்க்கணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க இது வந்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கோம் அதனால் இது கூட சேர்த்துட்டு அதோடய பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இந்த மசாலா கூட நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க இந்த தக்காளி வெங்காயம் கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதிலேயே வந்து மசாலா செய்துக்கலாம் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் காரம் அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் நார்மலாக தூள் வச்சுருப்போம் பார்த்திங்களா அதில் இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தில் வச்சு மொத்தமாக சேர்த்துருக்கேங்க இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க நல்ல இந்தளவுக்கு வந்து எல்லாமே அந்த பச்சை எல்லாம் போகிற மாதிரி நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மட்டன் போது அது வந்து நல்லா இருக்குங்க மசாலா கரைஞ்சி போயிடாமல் தீ மிதமாகவே வச்சுட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் லைட்டாக வந்து வதங்கி அதோடய கலரெல்லாம் நம்மளுக்கு சேஞ்ச் ஆயாச்சு அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து ஒரு அரை கிலோ மட்டனை வந்து நல்லா சுத்தமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசிட்டே எடுத்து வச்சுருக்கேன் அதை வந்து இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க எல்லா மட்டனையும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட வந்து நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க எல்லாம் நல்லா பிடிச்சி இந்த மட்டன் வந்து இந்த மசாலா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம இப்படியே சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க இந்த மசாலா கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு விட்டு இது வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க கொஞ்சம் நேரம் வந்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது இதில் வந்து வதங்கணுங்க இது கூடவே கொஞ்சம் பொல புதினா மல்லி இல இதையும் சேர்த்துட்டு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க நல்லா ரொம்ப வாசமாக இருக்கும் அப்படி சேர்த்து வதக்கும்போது இப்போ பாருங்கள் தண்ணி விட்டுருக்கேன் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கவும் அங்கே பாருங்கள் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு இப்போ இந்த மல்லியிலலாம் சேர்த்துட்டு இன்னும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்ததாக வந்து இது வேகிற அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க இப்போ இந்த மிக்சர் ஜார்லேயும் கொஞ்சம் போல் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க எப்போவுமே மட்டனுக்கு வந்து கொஞ்சம் அளவாகவே தண்ணி சேர்த்துக்கொடுங்க ஏன்னா அது வெந்து வரும்போது இன்னுமே நம்மளுக்கு தண்ணியாக கிடைக்கும் அதனால வந்து அளவாகவே தண்ணி சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்துருக்கேன் ஏன்னா வந்து இது வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி நல்லா கெட்டியாக வைக்கிறதுனால நான் வந்து இந்த மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுருக்கேங்க நல்லா தண்ணி குழம்பாக வேணும்னா இன்னும் கூட ஜாஸ்தி சேர்த்துக்கலாங்க நம்மளுக்கு ஆனால் மட்டன் வெந்து வரும்போது நம்மளுக்கு இன்னுமே இந்த தண்ணியோட அளவு வந்து கூடவே இருக்குங்க இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா உப்பு காரத்தில் செக் பண்ணிக்கலாங்க உப்பு உப்புக்கார உப்பு காரத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு இது மட்டன் வேகிற அளவுக்கு உங்கள் குக்கர் அளவுக்கு விசில் வந்து விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாங்க நாளைக்கு வந்து என்னோடய குக்கருக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேங்க இப்போ மூடி போட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகி மட்டன் சூப்பராக வெந்து வந்தாச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருக்குது இப்போ கடைசி மேலே நறுக்குன மல்லியில் விருப்பப்பட்டால் தூவிட்டு நல்லா கலந்துட்டு சுடுசுடு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க நைட்டை நல்லா சூடுபடுத்தி ஒரு இட்லி தோசை வச்சு சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் கண்டிப்பாக மாதிரி மட்டன் எடுத்தால் இந்த மாதிரி ஒருக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறுக்காம உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க